நாம் தமிழர் கட்சிக்கு அதிக மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிறது திமுகவுக்கு நல்லது தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது போல் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தடவை நிறையா மீடியா அட்டென்ஷன் கிடச்சிதுன்னா ஏடிஎம்கே சைட்லைன் பண்ணப்படுவாங்க. ஏடிஎம்கேக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்காது. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். டிஎம்கே வர்சஸ் என்டிகே நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் நாம் தமிழர் கட்சி பக்கமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி 24 எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் பிஜேபி பக்கம் நிறையா போச்சோ அதே மாதிரி இந்த தடவை என்டிகே பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்ததுன்னா டிஎம்கே ஓட்ஸ் வந்து உடையும். நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி.
தமிழ் தேசிய கட்சி,
இவங்க டிவிக்கே தமிழ் நேஷனலிசம் ப்ளஸ் திராவிடம் அப்படின்றாங்க.
திராவிடம்.
அப்படி ஒரு சித்தாந்தமே கிடையாது. பட் அப்படி ஒரு சித்தாந்தத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இதை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியும் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க தலைமையும் ஏற்றுக்க மாட்டாங்க, தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. ஐடியாலஜிக்கலாக தான் சேர முடியும் ஒரு அலையன்ஸுன்றது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ராங்கான ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டி. நீங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற மாதிரி, டிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு திராவிட கட்சியோட அவங்க கூட்டணி வைக்க முடியாது. ஸோ இப்போ டெக்னிக்கலாக டிவிகே வந்து ஒரு திராவிட கட்சி தான். இப்போ ஸோ கூட்டணி வைக்க முடியாது, ஐடியாலஜிக்கலாக ப்ராப்ளம் இருக்குது. எலெக்ஷனில் ஜெயிக்கணும். ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இப்போ மீடியா அட்டென்ஷன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இந்த டிபேட்டை அலோவ் பண்ணுறாங்க அவங்க.
ரகுபதி அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு முழுக்க சீமான் அவர்கள் மீது வந்து புகார் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படும், அதை போன்று கைது நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆளுங்கட்சி அழுத்தமும் இருக்கா இதில் அவர் கைது செய்யப்படுறதுக்கு?
அதுதான் அந்த பாசிபிலிட்டிஸ் நான் சொன்னேன், பண்ண வேண்டிய தேவை இருக்கா இல்லையான்னு. பட்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், தந்தை பெரியார் குறித்து சீமான் அவர்கள் அவதூறு பரப்பிவிட்டார்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் மீது புகார்கள் வந்து அளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இப்போது காவல் ஆணையர் வந்து அவருக்கு சம்மனும் அனுப்பியுள்ளார். இந்த விடயத்தில் வந்து சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து பரப்பிட்டு வராங்க. இது கைது நடவடிக்கை தொடருமா சார்? இதில்
தெரில, மேபி அரெஸ்ட் பண்ணலாம், மேபி அரெஸ்ட் பண்ணாமலும் இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இன்கேஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா எப்படி ஸ்டார்டிங்கில் சீமான் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டப்ப என்ன நடந்தது, பெரிய ஒரு பப்ளிசிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய சித்தாந்தமும் பெருசாக ஸ்ப்ரெட் ஆச்சு.
கட்சி உருவாகும்.
அதே விஷயம் நடக்கும், திரும்பவும் பெரிய ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் தமிழ் நேஷனலிசமுக்கும் சீமானுக்கும் கிடைக்கும். அதே போல் பெரியாரும் ஒரு பேசு பொருளாக மாறுவார். பெரியார் என்னெல்லாம் பேசினார், பெரியார் என்னெல்லாம் செஞ்சாருன்ற விஷயங்களெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. அதுவும் திமுகவுக்கும் பெரியாரியவாதிகளுக்கும் பெரிய ஒரு பின்னடைவாக தான் அமையும். இப்போ நிறைய பேருக்கு பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து மோசமாக பேசினதான் தெரியாது. அதே போல் தமிழ் மொழியை குறித்து அவர் மோசமாக பேசின விஷயங்கள்லாம் தெரியாது. ஸோ இப்போ இந்த டிபேட் வரும்போது அதெல்லாம் தோண்டி உள்ளேருந்து எடுக்கிறாங்க. எல்லாம் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் வெளில வருது. ஸோ இப்போ இன்கேஸ் அவங்க சீமான் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் கூட பேசு பொருளாக மாறும். இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் உள்ளே கொண்டு வருவாங்க. அது ஒரு பின்னடைவாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கோம். இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு அதிக மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிறது திமுகவுக்கு நல்லது தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது போல் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தடவை நிறையா மீடியா அட்டென்ஷன் கிடைச்சதுன்னா ஏடிஎம்கே சைட்லைன் பண்ணப்படுவாங்க, ஏடிஎம்கேக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்காது, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணுறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். டிஎம்கே வர்சஸ் என்டிகே நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் நாம் தமிழர் கட்சி பக்கமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி 24 எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் பிஜேபி பக்கம் நிறையா போச்சோ அதே மாதிரி இந்த தடவை என்டிகே பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்ததுன்னா டிஎம்கே ஓட்ஸ் வந்து உடையும். ஸோ இந்த தடவை திமுக இன்கேஸ் அவங்க சீமான் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது திமுகவுக்கும் அட்வான்டேஜ் இருக்குது. என்டிகே வளரும், அஃப்கோர்ஸ் என்டிகே வளரும், அந்த வளர்ச்சியில் திமுகவுக்கும் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்ல வரேன் இந்த எலெக்ஷனில்.
சார்? அது எப்படி சார் அட்வான்டேஜ்னா, இப்போது சீமான் அவர்கள் கைது செய்யப்படுறாரு, இதை தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி பெரியார் பற்றி அவர் பேசின மொத்த விஷயமும் வந்து வெளியே வரும்போது அது அவர்கள் ஒரு பின்னடைவாகவும் அமைய வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பெரியாரை பற்றி கவலை கிடையாது, திராவிடம் பற்றி கவலை கிடையாது, சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி கவலை கிடையாது, ஃபேசிசம் பற்றி கவலை கிடையாது, இதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு கவலை இல்லைன்னா இன்னைக்கு ஆட்சிக்கு வரணும். அவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி பணம் வச்சுருக்காங்க, ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த எலெக்ஷனில் எப்படி ஜெயிக்கலாம்னு தான் யோசிப்பாங்க. இவங்கெல்லாம் ஆக்டிவிஸ்ட் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ்லாம் ஆக்டிவிஸ்ட் கிடையாது, போராளிகள் கிடையாது. அவங்கெல்லாம் ப்ராப்பர் பிஸ்னஸ்மேன் எல்லாம். ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஆயிரக்கணக்கான கோடி ஒருத்தவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி எலெக்ஷனை ஜெயிக்கலாம், எப்படி நம்ம அதிகாரத்தை கைக்குள்ள வச்சுக்கலாம், அதை தான் யோசிப்பாங்க. அவங்க பெரியாரை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க.
இல்லை சார், அவங்க
இன்றைக்கி இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸுக்கு பெரியாரை பற்றி, ஃபேசிசம் பற்றி, சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றிலாம் எதாவது தெரியும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எதுவும் தெரியாது அவங்களுக்கு, அதெல்லாம் பற்றி கவலை கிடையாது. ஸோ இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா மீடியா அட்டென்ஷனை நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்பினா யூஸ் ஆகுமான்னு யோசிப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் வச்சுருப்பாங்க, அவங்கெல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க அதை. ஓகே, அட்டென்ஷன் இந்த பக்கம் திருப்பினா நமக்கு யூஸாக இருக்கும்னா திருப்பிடுவாங்க, அவ்வளோதான்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய டிபேட்டாக மாறும்போது, பெரியார் பேசிய கருத்துக்கள் வந்து வெளியே வரும்போது திமுக பெரியார் பேரை சொல்லி தான் வந்து தங்கள் கொள்கை தலைவர்னு சொல்லி தான் இங்கே வந்து ஆட்சியை வந்து அமைச்சிட்டு வராங்கன்றப்போ கொள்கை தலைவர் மீதே வந்து விமர்சனங்கள் வந்து வெளியே வந்து அது வந்து உண்மைன்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா மக்களுக்கு அது மிகப்பெரிய அதிருப்தியை தானே சார் திமுக மேலே ஏற்படுத்தும்.
ஆமாம், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், மீடியாவை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? நீங்களே சொன்னீங்க திமுக மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்ற விஷயம் வந்து நீங்கள் கூட பேசியிருக்கீங்க. ஸோ திமுக நினச்சாங்கன்னா மீடியாவை எந்த சைடு வேணாலும் போ வைக்க முடியும், எதை வேணாலும் ஃபோக்கஸ் பண்ண வைக்க முடியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏறக்குறைய 1-1.5 மாதம் பெரியார் சீமான் இஷ்யூக்கு ஏன் அவங்க ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க?
மற்ற இஷ்யூக்களை வந்து
அவங்க நினச்சாங்கன்னா பெரியார் இஷ்யூ டச் பண்ணாமல் விட்டுருக்கலாம்ல. பெரியார் இஷ்யூக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும்போது நேச்சுரலாக பெரியாருக்கு தான் டேமேஜ் அதிகமாக ஏற்படுது. நீங்கள் பெரியார் முன்னாடி பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் வெளில கொண்டு வரீங்க, கொண்டு வந்து நீங்கள் திராவிடமா தமிழ் தேசியமான்னு பேசுறீங்க, பெரியாரா பிரபாகரனான்னு பேசுறீங்க. இதெல்லாம் பேசும்போது டேமேஜ் யாருக்கு? பெரியாருக்கு தான், பெரியாருக்கும் திராவிடத்துக்கு தான் வருது. ஆனால் நீங்கள் ஏன் இப்போ அந்த இஷ்யூவை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பேசாமல் வேறு ஏதாவது பேசலாமே. ஸோ இங்கே இஷ்யூ என்னன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. பெரியாருக்கு டேமேஜ் ஏற்படுது அதெல்லாம் பற்றி கவலை கிடையாது. எலெக்ஷனில் ஜெயிக்கணும். ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இப்போ மீடியா அட்டென்ஷன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இந்த டிபேட்டை அலோவ் பண்ணுறாங்க அவங்க.
ஓகே சார்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதை
இதை தொடர்ந்து அமைச்சர் ரகுபதி அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு முழுக்க சீமான் அவர்கள் மீது வந்து புகார் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படும், அதை போன்று கைது நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆளுங்கட்சி அழுத்தமும் இருக்கா இதில் அவர் கைது செய்யப்படுறதுக்கு?
தெரில, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரில அது என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரில.
இல்லை, அப்படி ஒரு வேளை அழுத்தம் கொடுத்தால் அவர் கைது செய்யப்படுவாரான்னு கேட்குறேன்.
மேபி பண்ணலாம். அதான் எனக்கு தெரில என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுதான் அந்த பாசிபிலிட்டிஸ் நான் சொன்னேன். பண்ண வேண்டிய தேவை இருக்கா இல்லையான்னு. பட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. அது வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த விடயத்தில் வந்து naam tamilar seeman அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டால் அது நாம் தமிழருக்கு வந்து எதனா நெகட்டிவ் ஷேட்ஸ் ஏற்படுத்துமா இல்லை பாசிட்டிவாக தான் அமையுமா சார்?
கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு அது க்ரோத் தான் ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு பேசு பொருளாக இருக்கும், சீமான் ஒரு பேசு பொருளாக இருப்பார், பெரியார் ஒரு பேசு பொருளாக மாற போகிறாரு. ஸோ ஐடியாலஜி சார்ந்த நிறைய டிபேட்ஸ்லாம் கிரியேட் ஆகும். மீடியா அட்டென்ஷன் ஃபுல்லாக ஹெவியாக நாம் தமிழர் பக்கம் திரும்பும். ஸோ இதெல்லாம் நடந்ததுன்னா டெஃபினட்டாக நாம் தமிழர் கட்சிக்கு அது க்ரோத்து தான். இது ஏடிஎம்கேக்கு சிக்கல். ஏன்னா இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது ப்ரைம் ஃபோக்கஸ் நாம் தமிழர் கட்சி கிடைக்கும் போது பிரதான எதிர்கட்சியான ஏடிஎம்கே ஓரங்கட்டப்படுது. ஸோ ஏடிஎம்கேக்கு இது பிரச்சனை. பட் நாம் தமிழர் கட்சிக்கு இதெல்லாம் நல்லது தான், க்ரோ ஆகும் நாம் தமிழர் கட்சி. இன்ஃபேக்ட் ஒரு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் கணிசமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முன்னாடி வந்து சொன்னாங்க பெரியார் மண்ணில் உங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் பெரியார் எதிர்ப்பு கொள்கையை தொடர்ந்து தான் அங்கே வந்து வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த நிலை தொடர்ந்து தமிழகம் முழுக்கவும் இது வந்து எதிரொலிக்குமா?
பெரியாருக்கு வாக்குகள்லாம் கிடையாது களத்தில். அவரு ஒரு முக்கியமான ஒரு ஐகான், அவ்வளோதான். ஆனால் பெரியார் பேரை சொல்லி நீங்கள் வாக்குகளெல்லாம் பெற முடியாது. ஸோ இப்போ நீங்கள் கிளியராக சொன்னது போல் போன எலெக்ஷனில் அவங்க 11,000 வாக்குகள் வாங்குறாங்க. பெரியாரை விமர்சித்து பேசினதுக்கப்புறம் இந்த எலெக்ஷனில் 24,000 வாக்குகள் வாங்குறாங்க.
24,000.
ஸோ பெரியாரை விமர்சிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 13,000 பேர் ஓட்டு போடுறாங்க. ஸோ அப்புறம் இதுலேயே நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம், களத்தில் ஒன்றும் பெரியாருக்கு எதிராக பேசினது எந்த ஒரு தாக்கத்தையும் களத்தில் ஏற்படுத்தலை. ரெண்டாவது, தேர்தல்னு நம்ம பார்க்கும்போது மக்கள் வந்து ஒரு தலைவரையோ இண்டிவிஜுவலையோ மட்டும் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. சீமான் வந்து பெரியாரை குறித்து இப்படி பேசிட்டாரு, அதுக்காக நம்ம அவருக்கு எதிராக வாக்களிக்கணும்லாம் யோசிக்க மாட்டாங்க. மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அரசியல்ன்றதே மக்களோட கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ ஒருத்தன் வந்து ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறான்னா அவனுக்கு அந்த கட்சியால் நிறைய பெனிஃபிட்ஸ் வரும். களத்தில் அவன் வந்து ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிருப்பான் அந்த கட்சியோட. சில லாபங்கள் வந்து அந்த கட்சி வழியாக, அந்த கவர்மெண்ட் வழியாக அவனுக்கு வந்துட்டு இருக்கும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் வழியாக வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ அந்த அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்காக தான் அவன் வாக்குகளில் செலுத்துறான் அந்த கட்சிக்கு. சிலவனுக்கு அந்த கோபம் இருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்தால் நல்லாயிருக்கும், சில விஷயங்கள் சரியாக நடக்கலன்ற கோபம் இருக்கும்போது அவன் வேற கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள்லாம் வளருது. ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி 1% 8% மாறுதுன்னா களத்தில் நிறைய பிரச்சனையும் இருக்குது, நிறையா மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை. ஸோ அதனால நிறைய ஓட்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகுது. ஸோ சொசைட்டியில் பொலிட்டிக்கலாக நிறைய தேவைகள் மக்களுக்கு இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் மக்கள் வாக்களிப்பாங்க. இல்லை பெரியாரை குறித்து இவர் இப்படி பேசிட்டாரு, அவர் அண்ணாவை குறித்து அப்படி பேசிட்டார், அதெல்லாம் பேஸ் பண்ணி மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. மக்களோட ஓட்டிங் பேட்டர்னை தீர்மானிக்கிறதுக்கு களத்தில் வேற நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்கல. இன்ஃபேக்ட் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, பெரியார் குறித்து சீமான் இப்படி பேசினதுக்கப்புறம் பெரிய ஒரு எதிர்வினை எதுவும் வரல சொசைட்டிலேருந்து. அஃப்கோர்ஸ் திராவிட ஆதரவாளர்களும் பெரியாரிஸ்டுகளும் கோவப்பட்டாங்களே தவிர சாதாரண மக்கள் அதை பெரிய சீரியஸான இஷ்யூ மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக கோவப்பட்ட மாதிரிலாம் எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் 2012லேருந்து நான் மீடியாவில் இருக்கேன். என்னோட புரிதல் என்னன்னா, நீங்கள் ஈஸியாக பெரியாரை குறித்துலாம் காட்டமாலாம் அந்த டைம்லலாம் பேசிட முடியாது. ஸோ பெரியார்னா அவர் ஒரு புனிதமான ஒரு தலைவர், அவருக்கு எதிராக நீங்கள் எதுவும் பேசிட முடியாது, அவரை நீங்கள் கேள்வி எழுப்பிட முடியாது அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லீடரை சீமான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கு பெரிய களத்தில் எதுவும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. திராவிட கட்சிக்காரங்களும் திராவிட தலைவர்களும் பெரியாரிஸ்டுகளும் தான் கோவப்படுறாங்க. தான் சாதாரண மக்கள் மத்தியில் பெரிய ஆக்ஷன் இல்லை. அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியம் தான்.
ஓகே சார், இவர் பெரியார் மீதான விமர்சனங்களை வந்து பல்வேறு தலைவர்கள் வந்து வைத்திருக்காங்க, பல்வேறு கட்சிகள் வந்து வைத்திருக்காங்க. இந்த முறை சீமான் அவர்கள் வைக்கும்போது மட்டும் தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் மீது வந்து புகார்களும் வழக்குகளும் வந்து பதிவு செய்யப்படுது. குறிப்பிட்டு சீமானை மட்டும் முடக்க நினைக்கிறாங்களா?
அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டாம். அஃப்கோர்ஸ் இப்போ பெரியார் அட்டாக் பண்ண அவங்க சைட்லேருந்து ஒரு ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். ஸோ அவங்க சைட்லேருந்து அந்த ரியாக்ஷன் அவங்க கொடுக்குறாங்க. பட் மற்ற தலைவர்களை விட நான் சீமான் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணுறாரு. மற்ற தலைவர்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணல. மற்ற தலைவர்கள் அட்டாக் பண்ணுறதுல இருக்கக்கூடிய இன்னொரு வித்தியாசம் என்னென்னா, அவங்க இண்டிவிஜுவலாக அட்டாக் பண்ணுவாங்க. அந்த தலைவர் அட்டாக் பண்ணுவார் பெரியார், அதோட முடிஞ்சு போயிடும். பட் இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் ஐடியாலஜிக்கலாக அட்டாக் பண்ணுறாங்க. சீமான் அட்டாக் பண்ணாருன்னா அடுத்தது கீழே ஆயிரக்கணக்கான கேடர்ஸ் இருக்காங்க, அவங்களும் கருத்தியல் ரீதியாக நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வைப்பாங்க. ஸோ நாம் தமிழர்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. ஒரு ஸ்டாண்டை ஒரு தலைவர் எடுத்துட்டாருன்னா கிரவுண்டில் தொண்டர்கள் வந்து அதை அக்ரெசிவாக புஷ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. நூற்றுக்கணக்கான யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களால ஈஸியாக ஒரு கோடி மக்களை ஈஸியாக ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ அதுவும் ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ இப்போ ஸ்ட்ராங்காக ஆன்டி பெரியார் ஸ்டாண்டை சீமான் எடுக்கிறாருன்னா கிரவுண்டில் கீழே வரைக்கும் அந்த கட்சி ஆட்கள் வந்து அந்த ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு த்ரெட்டாக மேபி பார்க்கலாம்.
ஆனால் வந்து இந்த விடயத்தில் வந்து திமுகவும் திகவினும் வந்து பெரிய இஷ்யூவாக மாற்றுறாங்க இதை சீமானுக்கு எதிராக. அதிமுகவும் சரி, விஜய் அவரும் வந்து கொள்கை தலைவராக வந்து பெரியார் தான் ஏற்றிருக்காரு. அவங்களும் வந்து சீமானுக்கு எதிராக எந்த ஒரு எதிர்வினையும் ஆட்டாமல் இருக்காங்களே, அதே தானே இல்லை சார்?
அதிமுகவை பொறுத்தளவு நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ திமுக பெரியார் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு பிம்பத்தை பில்ட் பண்ணுறாங்க. அது ஒரு போலி பிம்பம் தான் நம்ம சொல்லணும். இப்போ பெரியார் ஒரு தலைவர் தான், ஆனால் உருவாக்கப்பட்ட பிம்பம் என்னன்னா பெரியார் தான் நமக்கான ஒரே தலைவர்ன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமாக உருவாக்குறாங்க. பெரியார் இல்லைன்னா உங்களுக்கு இது கிடச்சிருக்காரு, அது கிடச்சிருக்காரு. இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா பெரியார் இல்லைன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஃப்ரீயாலாம் பேச முடியாதுன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அவர் இருந்த காலம் என்ன, இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்கக்கூடிய காலம் என்ன, இதெல்லாம் கணக்கே பண்ணாமல் இப்படிலாம் பேசுகிறாங்க. ஸோ செயற்கையாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஃபஸ்ட்டு பில்டு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிம்பத்தை பில்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பெரியார் அப்படின்ற அந்த பிம்பம் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு திமுக வந்து அதுக்கு ஓனர்ஷிப்பையும் எடுத்துக்கிறாங்க, கிளைம் பண்ணுறாங்க.
அப்புறம் அவங்க இன்னொன்றும் பண்ணுறாங்க, அதிமுகவுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. பேரளவில் தான் அதிமுக திராவிடம்னு வச்சிருக்காங்க. பட் அதிமுகவுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது, அதிமுகவுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ ஒரு ஐடியாலஜிக்கு ஓனர்ஷிப் எடுக்கிறாங்க, ஒரு தலைவருக்கு ஓனர்ஷிப் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக இப்போ அதிமுகவை ஓரம் கட்டியாச்சு, உங்களுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது, உங்களுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு. அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு சூழல் அவங்க எதுக்கு வரணும்? அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ நீங்கள் உங்களோட தலைவர் தான் பெரியார், உங்களோட சித்தாந்தம் தான் திராவிடம், நாங்கள் தான் திராவிட கட்சியே கிடையாது, அப்போ நீங்களே டீல் பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. இப்போ
அதிமுக பேக் வச்சுறாங்க.
பேக் அடிச்சிடுறாங்க. ஏன்னா நீங்கள் தானே ஓரம் கட்டிருக்கீங்க அவங்கள, ஐடியாலஜிக்கலாக நீங்கள் தானே அவங்கள தனிமைப்படுத்திருக்கீங்க. அப்புறம் இப்போ வர வேண்டிய தேவை இல்லைல்ல, நீங்கள் ஓரம் கட்டியாச்சு அவங்கள. ஸோ இப்போ அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, ஸோ நீங்களே டீல் பண்ணிக்கோங்கன்னு விட்டாங்க.
அதிமுகவிலையும் வந்து இந்த பெரியார் ஐடியாலஜியை பின்பற்றவங்க இருக்க தான் செய்வாங்க.
இருப்பாங்க, ஆனால் நீங்கள் அவங்களெல்லாம் மதிக்காம தானே ஓரம் கட்டியிருக்கீங்க.
அப்போ அந்த வாக்குகள் மொத்தமாக வந்து naam tamizhar seeman அவர்கள் ஆன்டி பெரியார் அந்த சித்தாந்த உடையவங்கள்லாம் naam tamizhar பக்கம் திரும்பிட்டாங்கன்னா அப்போ என்ன?
ஆன்டி பெரியார்னு ஓட்ஸ் எதுவும் கிடையாது அப்படிதான் நான் பார்க்குறேன். ஆன்டி பெரியார்னு என்ன ஓட்ஸ் இருக்கு போகுது கிரவுண்டில்?
இப்போது அதிமுகவில் வந்து சீமான் அவர்கள் விமர்சித்ததுக்கு அதிமுகவில் வந்து எந்த ஒரு பதிலையும் வந்து கொடுக்கல அப்படின்றப்போ அந்த வாக்குகள் வந்து எங்கே சார் செய்யும் சார்?
அதிமுக இருக்கக்கூடியவங்களாம் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். அதிமுகன்ற கட்சிக்கு இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் என்ன? ஒரு கட்சி களத்தில் இருக்குன்னா அந்த கட்சிக்கு ஒரு ரோல் இருக்கும், ஸ்பெசிஃபிக்காக ஒரு வேலையை அந்த கட்சி செய்யும். அதுக்காக தான் அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஸோ அதிமுகன்ற கட்சி செய்யக்கூடிய வேலை என்ன? திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அதிமுகன்ற கட்சி உருவாக்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த வேலையை தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி பண்ணுது. ஸோ அந்த கட்சியோட ரோல் அவ்வளோதான். அந்த கட்சி பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடணுன்ற தேவை கிடையாது, திராவிடத்தை பேசணுன்ற தேவையெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸாக அந்த கட்சி இருக்கணும். அந்த வேலையை இன்னும் இவ்வளோ நாளாக ஓரளவுக்கு பண்ணியிருக்கு. ஸோ அதனால மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஸோ இப்போ பெரியாரை டிஃபெண்ட் பண்ணல அப்படின்றதுக்காக அதிமுக ஓட்ஸ்லாம் சதறிடும் அப்படின்ற மாதிரிலாம் நான் பார்க்கல.
ம்
டிவிகேவை பொறுத்தளவில் நீங்கள் டிவிகேவும் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்
டிவிகேவை பொறுத்தளவில் இது ஒரு விஷயத்தை கிளியராக காட்டுது, டிவிகேவுக்கு ஐடியாலஜி இல்லை அப்படின்ற விஷயத்தை காட்டுது. நிஜமாவே உங்களுக்கு திராவிடத்து மேலே பற்று இருந்தால், நிஜமாவே பெரியார் மேலே உங்களுக்கு பற்று இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ களத்தில் இறங்கி நீங்கள் குரல் எழுப்பியிருக்கணும்ல, சீமான் இப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு. ஸோ இப்போ சீமான் அவர்கள் உங்களோட சித்தாந்தத்தை அட்டாக் பண்ணுறாரு. உங்களோட சித்தாந்தம் திராவிடம், திராவிடம் அண்ட் தமிழ் தேசியம். ஸோ அவர் திராவிடத்தை அட்டாக் பண்ணுறாரு, பெரியாரையும் அட்டாக் பண்ணுறாரு, கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு. இதை பண்ணும்போது நீங்கள் குவைட்டாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அந்த சித்தாந்தத்து மேலே பிடிப்பே இல்லைன்றதான் காட்டுது, உங்களுக்கு சித்தாந்தமே இல்லைன்றதான் அது காட்டுது. ஸோ இந்த இஷ்யூ ஒரு வகையில் டிவிகேவையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்குறேன்.
சார், அவங்க ஒரு மௌனமான நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், அவங்க ஒருவேளை நாளை பின்ன வந்து கூட்டணி கடி போடுறதுனால கூட இந்த சைலண்டாக இருக்கலாம்ல சார்? அதிமுக உதவும் இல்லை நாம் தமிழர் உதவும்.
அதான் நாம் தமிழர் கட்சியோட அவங்களால கூட்டணி வைக்க முடியாது. அதே மாதிரி அதிமுகவோடையும் அவங்க கூட்டணி வைக்க முடியாதுன்னு நான் பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சியோட ஏன் கூட்டணி வைக்க முடியாதுன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, இவங்க டிவிக்கே தமிழ் நேஷனலிசம் ப்ளஸ் திராவிடம் அப்படின்றாங்க.
தமிழ் தேசிய கட்சி, திராவிடம்.
அப்படி ஒரு சித்தாந்தமே கிடையாது. பட் அப்படி ஒரு சித்தாந்தத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இதை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியும் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க தலைமையும் ஏற்றுக்க மாட்டாங்க, தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. ஐடியாலஜிக்கலாக தான் சேர முடியும் ஒரு அலையன்ஸுன்றது. ஏன்னா naam tamilar katchi ஸ்ட்ராங்கான ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டி. நீங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற மாதிரி, டிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு திராவிட கட்சியோட அவங்க கூட்டணி வைக்க முடியாது. ஸோ இப்போ டெக்னிக்கலாக டிவிகே வந்து ஒரு திராவிட கட்சி தான் இப்போ. ஸோ கூட்டணி வைக்க முடியாது, ஐடியாலஜிக்கலாக ப்ராப்ளம் இருக்குது. ஏடிஎம்கே கூட ஏன் கூட்டணி வைக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன்னா, விஜயோட ரசிகர்கள் விஜயை வந்து ஒரு சிஎம் மெட்டீரியலாக தான் பார்ப்பாங்க. அவங்கள பொறுத்தளவில் விஜய் தான் உலகத்திலே மிகப்பெரிய சிறந்த தலைவர். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் தான் சிஎம்மாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இதை வந்து ஏடிஎம்கே காரங்களால ஏற்றுக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக பேசும்போது கூட எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா கூட்டணி வைக்கலான்றாங்க.
கூட்டணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதிமுக எதுக்கு இவங்க தலைமையை ஏற்றுக்கணும்? அதிமுக கிரவுண்டில் அவங்களோட ஓட்டை நிரூபிச்சிருக்காங்க, ஒரு ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சிருக்காங்க. டிவிகேவோட ஸ்ட்ரென்த் என்னன்னே தெரியாது நமக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே காரங்க எதுக்கு விஜய் அவர்களோட தலைமையை ஏற்றுக்கணும்? ஸோ அந்த சிக்கல் இருக்குது. ரெண்டாவது, டிவிகேனால மற்ற சின்ன கட்சிகளையும் அட்ராக்ட் பண்ணி கூட்டணி வைக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சின்ன கட்சிகளை பொறுத்தளவில் எந்த கட்சி ஜெயிக்குமோ அவங்களோட சேர்றது தான் விரும்புவாங்க. ஸோ இப்போ விஜய்கிட்ட நீங்கள் சேர்ந்து உங்களுக்கு 10-15 சீட் கிடச்சா கூட அதில் பிரோஜனம் இல்லை, அது வின்னிங் சீட்ஸாக இருக்காது, கன்வெர்ட் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது திமுக மாதிரியான ஒரு கட்சியோட சேர்ந்து நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு சீட்ஸ் கம்மியாக கிடைச்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அவங்களுமே கூட டிவிகேவை சூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ என்னை பொறுத்தளவில் டிவிகேக்கு பெரிய அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு பார்க்குறேன்.
ஆனால் சார், சீமான் அவர்களுக்கும் சரி naam tamilar அவர்களுக்கும் சரி இந்த மாதிரியான ஒரு ஊடக வெளிச்சம் தற்போது தான் வந்து வெகுவாக வந்து கிடைக்குது. ஆனால் களத்திற்கே வராத தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் ஊடக வெளிச்சம் எளிதாக வந்து கடத்தப்படுது. இது எதனால சார்?
விஜய் பெரிய ஒரு ஸ்டார், பெரிய ஒரு ஆக்டர். இப்போ நான்லாம் சினிமாவே பார்க்குற ஆள் கிடையாது. பட் ஏதோ ஒரு வகையில் அவர் படம் ரிலீஸ் பண்ணாருன்னா அது என்கிட்டயும் வந்து சேர்ந்துருது. என் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அந்த வகையில் அவர் ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுக்கும்போது நேச்சுரலாக பெரிய ஊடக வெளிச்சம் கிடச்சி தான் ஆகும். அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெரிய அட்டென்ஷன் இருக்குது. அவர் நிறைய விஷயங்கள் செய்ய மாட்டேங்கிறாருன்னு தான் பிரச்சனையாக இருக்குது. பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் பெருசாக ஈடுபட மாட்டேங்கிறார், அரசியல் செயல்பாடுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் அவர் செய்கிறாருன்னா அதுக்கு பெரிய அளவில் ஊடக வெளிச்சம் கிடைக்குது. அது ஒன்று.
இல்லை டிஎம்கே அவர்களையும் வந்து வளர்க்குதான்னு சொல்லி கேட்கவும்.
ரெண்டாவது அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா இப்போ எப்படி இந்த எலெக்ஷனில் என்டிகே வளரும் போது அது டிஎம்கேக்கு அட்வான்டேஜோ, அதே மாதிரி டிவிகே இந்த எலெக்ஷனில் நிறைய ஓட்ஸ் வாங்கினாலும் அதுவும் டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். ஏன்னா டிவிகே நிறைய ஓட்ஸ் வாங்குவாங்க, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகும், ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அதுவும் பார்த்தோன்னா அட்வான்டேஜ் டிஎம்கே தான். டிவிகேவோட வரத்து இருக்குல்ல, விஜயோட அரசியல் வரத்து திமுகவுக்கு நல்லது.
இவங்களுக்கு எதிரான அந்த சித்தாந்தம் வந்தவங்க, அதாவது தவெக வந்து எப்போவுமே வந்து திமுக எதிர்க்க ஃபஸ்ட்டு வந்தவொடனே சொல்லிட்டாங்க திமுகவும் பாஜக தான் என் முதல் எதிரின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்களுக்கு எதிரான அந்த கட்சிகள்லாம் வந்து ஒன்றிணைந்தால் திமுக வீழ்த்த வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படி ஏன்னா ஒன்று சேர மாட்டாங்கல்ல, எந்த பேசிஸில் சேருவாங்க? இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் நிறையா இருக்குது, ஸோ நிறைய கட்சிகளும் இருக்காங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா பிரச்சனையே இல்லையே, திமுக வீழ்த்திடலாமே அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ம்
ஸோ இந்த கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து வீழ்த்தினாங்கன்னா தலைமையில் யார் இருப்பா? டெக்னிக்கலாக அதிமுக தான் இருக்கணும். ஸோ அதிமுக தலைமையில் இந்த கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து டிஎம்கேவை வீழ்த்தியாச்சு. அட்வான்டேஜ் யாருக்கு அதில்? அதிமுகவுக்கு தான். என்டிகே அதுக்கப்புறம் காலி ஆயிரும். நீங்கள் வந்து திராவிடம் அப்போ யாரை சேர்க்குறீங்க?
இல்லை, என்டிகே சேர்க்கல, இதில் என்டிகே தவிர்த்து திராவிட கட்சி.
சரி, டிவிகேவும் காலி ஆகிடும். டிவிகேக்கு ஒரு 30-40 சீட் கொடுப்பாங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வைக்கிறீங்க, ஏடிஎம்கே ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் நேம் கெட்டு போயிடும்ல. நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணமே என்னன்னா, திராவிட கட்சிகள்லாம் ஊழல் கட்சிகளாக இருக்காங்க, எல்லாம் ஊழல்வாதிகளாக இருக்காங்க. ஸோ அதனால தான் புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க. பட் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறீங்க. ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவன் கொடுக்குற 40 சீட்டை வாங்கிட்டு கண்டெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு லிமிட் செட் ஆயிருச்சு, 40 தான் உங்கள் லிமிட்னு செட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விஜயகாந்த் மாதிரி தானே, ஒன்ஸ் நீங்கள் கூட்டணிக்கு போய் உங்களுக்கு 40 தான் ஃபிக்ஸ் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த டேலியை இன்க்ரீஸ் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டம். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்ட்ரென்த் இவ்வளோ தான் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அது டிவிகேக்கும் பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். என்டிகேனால சேரவே முடியாது. அது ஒரு திராவிட கட்சி அப்படின்றனால என்டிகேவால் ஏடிஎம்கேவோட சேர முடியாது. அப்படி சேர்ந்தாங்கன்னா அது பெரிய ஒரு டிஸ்ட்ரக்ஷனில் போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால ஏடிஎம்கேக்கு அதில் அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் கூட சேர்ற மற்ற கட்சிகளுக்கும் அட்வான்டேஜ் இருக்கணும்ல, அது இல்லைல்ல.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து naam tamil வந்து இருக்காங்க. தவெக வந்து இப்போ தான் உள்ளே வராங்க. வந்தவொடனே ஒரு ஒரு வியூக அமைப்பாளராக வந்து சேர்த்துட்டே வராங்க. தற்போது கூட பிரசாந்த் கிஷோரை வந்து சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி வியூக அமைப்பாளர்களுக்கு வந்து naam tamil அவர்களும் முந்திர முடியுமா சார் களத்தில் ஈஸியாக?
எனக்கு இதில் உடன்பாடே கிடையாது. இப்போ ஒரு கட்சி தலைவருக்கு கட்சி எங்கே போய் சேரணும், எப்படி போய் சேரணும், ஒரு ஸ்டாண்ட் எப்படி எடுக்கணும், சொசைட்டியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு என்ன தேவை, இந்த விஷயங்கள்லாம் கட்சி தலைவருக்கு தெரியணும், தலைமைக்கு தெரியணும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி கட்சியை தலைவர் வந்து வழி நடத்தணும். ஸோ இப்போ மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு கோபம் இருக்கா இல்லையா, மக்கள்கிட்ட இந்த பிரச்சாரம் எடுபடுமா, இது எல்லாமே அவருக்கு தெரியணும். ஒரு நல்ல தலைவருக்குன்னு தெரியும்ல. ஒரு நல்ல தலைவர்ன்றவர் மக்கள்கிட்ட இருந்து அவர் வளர்ந்து வந்திருப்பார். மக்களோட ஆதரவை பெற்று அவர் சப்போர்ட்டோட வளர்ந்து வருவார். அப்படி வரும்போது மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எது தேவையில்லை, இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி போடுறதெல்லாம் அவரோட வேலை, தலைவரோட வேலை. உங்களுக்கு மக்களை பற்றியும் சொசைட்டியை பற்றியும் புரிதல் இல்லைன்னா உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி டீம் தேவை. எல்லாம் லேப்டாப்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இங்கிலீஷ்லாம் பேசிட்டு இங்கே இவ்வளோ நம்பர் இந்த கம்யூனிட்டி இருக்காங்க, அங்கே அவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த ஊரில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தலைவருக்கே தெரியணும். கட்சிக்காரங்க எல்லா மாவட்டத்துலையும் இருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன சிக்கல் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் தலைவருக்கு வரும்போது தலைவர் அந்த இன்புட்ஸ்லாம் வாங்கி அவரே ஒரு முடிவு எடுக்கணும். அந்த கெப்பாசிட்டி இல்லைனா தான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி டீம், அந்த டீம், இந்த டீம்லாம் தேவைப்படுது. ரெண்டாவது, உங்களுக்கு பெரிய ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் இருக்குன்னா அது கரப்ஷனோட வெளிப்பாடு. உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. உங்ககிட்ட நிறைய பணம் இருந்தால் தான் நீங்கள் 500 1000 கோடி ரூபா கொடுத்து இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் உள்ளே கொண்டு வர முடியும். ஸோ அப்படி அரசியல்வாதிகள் 500 1000 கோடி ரூபா இருக்குன்னு அது அது எதை காட்டுது? நீ கரெக்டாக இருக்கீங்கன்றதை காட்டுது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி டீமை உள்ளே கொண்டு வரதுலலாம் எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது.
இப்போ இந்த வார் ரூம் இந்த விஷயம்லாம் தேவை தான் ஒரு கட்சிக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மயம் ஆயிருச்சு. ஸோ எலெக்ஷனை ஒரு சென்டர்லேருந்து நீங்கள் கோஆர்டினேட் பண்ண வேண்டிய விஷயம்லாம் இருக்குது, கேம்பெயினை கோஆர்டினேட் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இருக்குது. பட் அதை நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க, உங்கள் கட்சிக்குள்ளேயே நீங்கள் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்க கேடஸ் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் மொபிலைஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணி உங்கள் கட்சிக்குள்ளேயே அந்த விஷயங்கள் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணுறீங்கனாலே உங்கள் கட்சிக்குள்ளே ஒழுங்கான ஆட்கள் இல்லைன்னு அர்த்தம், இந்த வேலையை பண்ணுறதுக்கான ஆட்கள் இல்லைன்னு அர்த்தம். சும்மா கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் போடுறதுக்கு மட்டும்தான் ஆட்கள் இருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி, அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன், இந்த விஷயத்துக்கு தேவையான ஆட்கள் இல்லைன்னு அர்த்தம். இது உங்கள் கட்சியோட பலவீனத்தை தான் காட்டுது. நீங்கள் போய் பிரசாந்த் கிஷோர்கிட்ட போய் நிற்கிறீங்கன்னா எங்கள் கட்சியில் தலைமையே இல்லைங்க, எங்களுக்கு பெருசாக ஸ்ட்ராட்டஜி போடுறதுக்கு சிந்திக்கிறதுக்குலாம் எங்களுக்கு பெருசாக தெரிலங்க, அதனால தான் பிரசாந்த் கிஷோர்கிட்ட போகிறோன்றதை நீங்கள் மறைமுகமாக சொல்கிறீங்க.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
அரசியல் கருத்து இணைந்திருங்கள். அரசியல் கருத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.